அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஏஆர் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. நேற்றைய முன்தினம், அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி போன வெள்ளிக்கிழமை, சுருக்கமாக சொன்னா போன வெள்ளிக்கிழமை பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள we Kalathur என்ற கிராமத்தில் தற்போதைய திமுக பெரம்பலூர் பாராளுமன்ற வேட்பாளர் கே என் அருண் நேரு அவர்கள், அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருச்சி அமைச்சர், ஊழலுக்குன்னே பேரு போன திமுக அமைச்சர் கே என் நேருடைய மகனார் தான். ஐயா கே என் நேரு அவர்கள் எப்படியாவது தன்னுடைய அடுத்த அரசியல் வாரிசா தன்னுடைய பையனை எப்படியாவது எம்பி ஆக்கிடணும் அப்படிங்கிற முயற்சியில இன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டத்துல பெரம்பலூர் வேட்பாளரா, பாராளுமன்ற வேட்பாளரா அவரோட மகனாரை நிப்பாட்டி இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தகப்பனாருடைய அரசியல் பாணியிலேயே எப்படி நோன்பு காலம் வந்துச்சுன்னா இல்ல வேற ஏதாவது முக்கியமான தேவைகள்ல வந்து ஐயா கே நேரு அவர்கள் ஒரு குள்ளாவை மாட்டிக்கிட்டு கரெக்டா நோன்பு கஞ்சி எடுத்து குடிச்சிட்டு, நானும் உங்களுக்காக நோன்பு வச்சிருக்கேன், ஒரு வாரமா நோன்பு, நானும் இஸ்லாமிய சமுதாயத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி நம்ம நான் தான் இஸ்லாமியரோட தோழர்கள்னு சொல்லி ஓட்டு வங்கியெல்லாம் எப்படி வாங்கிக்கிறாரோ அதே பாணியில போய் பின்பற்றலாம்னு சொல்லி போயிருக்காரு. We Kalathur என்ற கிராமம். அந்த we Kalathur என்கிற கிராமம் கிராமம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய கிராமம். அந்த ஒரு கிராமத்துல மட்டும் இஸ்லாமியர் மக்களோட ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஓட்டு வங்கி இருக்கு. அந்த கிராமத்துல வெள்ளிக்கிழமை தொழுகை நேரத்துல போனோம் அப்படின்னா எல்லா இஸ்லாமியரையும் ஒரே இடத்துல பார்த்துடலாம், எல்லாத்தையும் ஒரு கும்பிட போட்டு அப்படியே ஓட்டை அப்படியே வளைச்சு வாங்கிடலாங்கிற நப்பாசையில் போயிருக்காரு. ஆனா அங்குள்ள என்னுடைய பங்காளிமார்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. பா சட்டமன்ற தேர்தல் அப்ப உங்களை பார்த்தது, அப்ப மட்டும் காலில் விழுந்து எப்படியோ ஓட்டு வாங்கிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு நல்லது கூட நீங்க ஒரு நல்லது கெட்டது கூட நீங்க வந்தது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு எங்க எங்களுடைய ஏரியால, ஒரு ஒண்ணுக்குமே வந்து நிக்கல. இப்ப மட்டும் எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு வெளியே போங்கன்னு சொல்லி அடிக்காத குறையா துரத்தி விட்டாங்க. இதே நிலைமை தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இஸ்லாமியர்களும் திமுகவுல எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கணும்னு சொல்லிக்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னா, குறிப்பா திருச்சியில பாத்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ரெண்டு அமைச்சரையும் இஸ்லாமியர்களின் தோழர்கள் நாங்க தான், இஸ்லாமியர் சமுதாயத்தின் பாதுகாவலர் நாங்க தான் சொல்லிட்டு அந்த கரெக்டா அந்த நோன்பு நேரத்துல தான் அவங்களை பார்க்க முடியும். பள்ளிவாசல்ல வந்து உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு உங்களுக்காக நாங்கள் நோன்பு வச்சுட்டு சேம் இதே மாதிரி கதையை விட்டுட்டு இல்லாத பில்டப்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. தயவு செய்து அடுத்த தடவை உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க பள்ளிவாசல் வந்தாங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கு எத்தனை பேருக்கு நீங்க என்ன பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க திமுகல அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஓகே ஓட்டு போடலாமா வேணாம்னு சிந்திங்க. இஸ்லாமிய மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு முதல்ல கேளுங்க. அமைச்சர் கே நேரு அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர், ரெட்டி சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் சமுதாயத்தை சார்ந்த எல்லா முக்கியமான பொறுப்பும் பார்த்தீங்கன்னா ரெட்டி சமுதாயத்திலே இருக்கும். எல்லாமே அவங்களுடைய சமுதாயத்தார் ஆட்களுக்கே போட்டிருப்பாங்க. சரி, அடுத்த தான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் கூட சலிக்காதவர் தான் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவருக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு வச்சது பதிலா அன்பில் மகேஷ் பொய்மொழின்னு வச்சிருக்கலாம். ஏன்னா பொய் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டார். அவர் கூடவே இருந்து நான் பார்த்திருக்கேன், அதனால சொல்றேன். அதெல்லாம் அவர் கூட இருந்து என்ன நடந்துச்சு அப்படி சொன்ன ஆரம்பிச்சு அப்படின்னா காதுல ரத்தமா வந்துடும் திமுக காரனுக்குலாம். அதனாலதான் சொல்றேன் நான். அதெல்லாம் பார்த்து பார்த்து இவங்கெல்லாம் இவ்வளோ இஸ்லாமிய சமுதாயத்தை இவ்வளோ துரோகம் பண்றவங்களான்னு பார்த்து பார்த்து சலிச்சு தான் கடைசியில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சேர்ந்தாங்க.
நான் பாரதிய ஜனதா கட்சி வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, என்னோட உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு நான் அந்த அங்கீகாரத்தில் இருக்கனால தான் என்னுடைய பகுதியை சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு குறைஞ்சது வச்சாலும் ஏன் என்னுடைய பகுதியில், அதாவது திருச்சி மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டும் நான் சொல்றேன், இலவசமாக மோடிஜி அவர்களின் இலவச வீடு வாய்ப்பு திட்டத்துல எல்லாத்துக்கும் நான் மானியம் வாங்கி தர முடியும். இலவச மானியம் கிட்டத்தட்ட ரெண்டரை ஒரு குடும்பத்துக்கு ரெண்டரை லட்சம் இருந்து மூணே கால் லட்சம் ரூபா நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்ல, ஜல் ஜீவன் திட்டம்னு, பேட்டி படாவோ பேட்டி பச்சாவுன்னு சொல்லிட்டு எவ்வளவு நலத்திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்டங்கள்ல நான் உங்களுக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். இவ்வளவு எதுக்கு தொழில் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு மானியங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன், உதவித்தொகை வாங்கி கொடுத்துருக்கேன். இது மாதிரி எந்த நலத்திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு திமுக ஆட்சியில் போய் சேர்ந்துச்சுன்னு சொல்லுங்க. திரும்ப திரும்ப இந்த கேள்வி நம்ம முன் முடிஞ்சோன்னு வச்சுங்களேன், அவங்க சொல்றது ஒரே வார்த்தை, கேஸ் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு. உங்க ஆட்சியில தான் இவ்வளவு விலை ஏறி இருக்கு. நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? பெட்ரோலுக்கு வந்து அது அஞ்சு ரூபா குறைக்கிறேன், டீசலுக்கு ஆறு ரூபா குறை குறைக்கிறேன், குறைச்சிங்களா? இல்ல கேஸுக்கு முந்நூறு ரூபா குறைக்கிறேன் நீங்களே குறைச்சிங்களா? எதுவுமே செய்யறது இல்லை. எல்லாம் கொடுத்ததெல்லாம் பொய்யான வாக்குறுதி. திரும்ப திரும்ப இந்த ஒரு ஆயிரம் ரூபாய், அதுவும் நீங்க சொன்ன வாக்கு நாங்க கேட்கல, நீங்க தான் ஓடிங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எல்லா மகளிருக்கும், தயவு செஞ்சு எங்களுக்கு ஓட்டு போடுங்க நீங்க கேட்டு ஓட்டு வாங்கிட்டு ஆட்சி அதிகாரிகள் வாங்கி வச்சுக்கிட்டு அதுல காவாசி வாக்குறுதியை மட்டும் இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு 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 கோடி, அதுவும் உண்மையா பொய்யான்னு தெரியல, கொடுத்துட்டு இன்னமும் நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் அவங்க வந்து தமிழ்நாட்டு பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா குடும்பம் நடத்துற மாதிரி அவ்வளோ கேவலப்படுத்துறீங்க. தயவு செய்து இஸ்லாமிய சமுதாயினர், குறிப்பா சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேரும் யோசிங்க. ஏன் ஒரு பாரத நாட்டை சேர்ந்த ஒரு ஹிந்து குடிமகன் ஆளக்கூடாது நம்ம பாரத நாடை? பாரத நாட்டுல மட்டும் தாங்க, பாரத நாட்டில் இந்துக்கள் தாங்க பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு. பாகிஸ்தான் ஒரு நாட்டையே நமக்காக கொடுத்துருக்காங்க இஸ்லாமியர்களுக்காக. இங்கிட்டு சைனாக்கார பாதி எடுத்துட்டா, இங்கிட்டு பாகிஸ்தான்கார பாதி எடுத்துட்டா, அப்பயும் இந்தியாவிலையும் நம்ம தாங்க இருக்கோம். இந்தியாவிலும் இன்னைக்கு மைனாரிட்டி சார், இன்னைக்கு மைனாரிட்டி கிடையாதுங்க, மெஜாரிட்டின்னு சொல்லியிருக்காருங்க மோடி மோடிஜி அவர்கள். நமக்கு இவ்வளவு சுதந்திரம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான்ல உள்ள இஸ்லாமியர்கள் கதறான், நாங்களாம் இந்தியாவில் இருக்க மாட்டோமா? இந்தியா இஸ்லாமியர்கள் அவ்வளவு பாதுகாப்பான நாடு, அவ்வளவு சுதந்திரமான ஒரு நாடு அப்படின்னு. ஒரே காரணம் மோடிஜி வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பிறக்கிற காரணம் அவர் ஹிந்துங்கிற ஒரு காரணம் தான். இது மறக்க முடியாத அந்த ஹிந்து நம்மளோட நம்மள்ட்ட இருக்கிற மத வேறுபாடு வச்சுதான் இந்த திராவிட திருட்டு கும்பல்லாம் நம்மள்ட்ட பிரித்தா பிரிச்சு ஆழ்ந்துட்டு இருக்காங்க காலங்காலமாக. இன்னும் சொல்ல போனா அமைச்சர் கே என் அவர்கள் சாதாரண ஒரு விவசாயி. இன்னைக்கு அவர் வாழுகின்ற, அவர் குடும்பம் வாழ்கின்ற ஒரு நாள் வாழ்க்கை நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல ஒருத்தன் வாழ்ந்துட முடியுமா? இஸ்லாமிய சமுதாயம் வேணுங்க, சாதாரண ஒரு குடிமகன், இந்திய குடிமகன் வாழ்ந்துட முடியுமா? அவங்க வச்சிருக்க காரு பங்களால நம்மளால சம்பாதிச்சிட முடியுமா? அடுத்த தடவை ஓட்டு கேட்கணும் இதெல்லாம் கேளுங்க. குறிப்பாக திருச்சி மாவட்டத்துல பன்னெண்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் ஓட்டு இருக்கு. திருச்சி மேற்கு மாவட்டத்திலும் சரி, கிழக்கு மாவட்டத்திலும் சரி. இன்னும் திருச்சி சிறுபான்மையர்கள் ஓட்டு இருக்கு, இந்து கிறிஸ்தவர்கள் ஓட்டு சதவீதம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேல வருது. ஆனா எல்லா ஓட்டும் நம்ம ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிச்சனால ஆட்சி அதிகாரத்தில் வந்து நம்மளுக்கான முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை.
அது மாதிரி தயவு செய்து நம்ம சிறுபான்மையினர்கள் இனிமேலாவது நம்மளோட உண்மையான பாதுகாவலர்கள் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் சொல்லி தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு கொடுங்க. தயவு செஞ்சு திருட்டு கும்பல் நம்ம ஒரு அஞ்சு வேளை தொழுவ கொடுவீங்க. நம்ம ஒரு ஊழல் ஊழல் பண்ற கட்சிக்கு அப்படி துணை நிற்கிறது. ஊழல் இல்லாத ஒரு பாரத நாடு உருவாக்க முடியும்னா அது பாரதிய ஜனதா கட்சியால தான் முடியும். நம்ம மோடிஜி திரும்ப திரும்ப சொல்ற ஒரே வார்த்தை தான், சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ். அனைவரால் அனைவரும் அனைவரோட நம்பிக்கையோடும் அனைவரும் இணைந்து வலிமையான பாரத்தை, அப்பதான் வலிமையான பாரத்தை உருவாக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சி இந்துக்காரர்களுக்கான கட்சி கிடையாது, இஸ்லாமியர்களுக்கான கட்சி கிடையாது, கிறிஸ்துவர்களுக்கான கட்சி கிடையாது. இது பாரத நாட்டில் உள்ள அனைத்து குடிமகன்களுக்கான கட்சி. எல்லாமே வாங்க, தயவு செஞ்சு இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அதிகமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணையுங்கள். எனவே மத்தியில் ஆளும் நமது பாரத பிரதமரின் பொன்னான ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் தயவு செய்து உங்களுடைய ஓட்டை தாமரை சின்னத்திற்கு மறவாமல் செலுத்துங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.